இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
P T சார் தப்பா நடந்துகிட்டாரு. பள்ளி மாணவியின் பகீர் புகார். கலெக்டர் போட்ட ஒரே உத்தரவு. கொத்தாக தூக்கி அடிக்கப்பட்ட பின்னணி. அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரங்கேறிய அவலம். Kovai மாவட்டம் ஆலந்துறையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒரு மாணவிக்கு அந்த பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்றதாக கூறப்படும் நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வெளியே வந்துள்ளது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர் கைது செய்யப்பட்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி சிறையில் அடைக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து மாணவிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி ஆசிரியர்களுக்கு முன்கூட்டியே தெரியும் என்பதும் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது. உடற்கல்வி ஆசிரியர் உள்ளிட்ட பத்து ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட மாணவியை அழைத்து இது குறித்து யாரிடமும் சொல்லக்கூடாது என மிரட்டியதாகவும் தெரிய வந்தது. அதே நேரம் பள்ளியில் நடைபெற்ற பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும்படி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த விவகாரத்தில் தொடர்புடைய பள்ளியின் ஓவிய ஆசிரியர் ராஜ்குமார் என்பவரை பள்ளி கல்வித்துறை பணியிட நீக்கம் செய்தது. அதேபோல் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். மேலும் பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்தவர் உட்பட ஆறு ஆசிரியர்கள் மீது போக்சோ சட்ட பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் பாலியல் துன்புறுத்தல் குறித்து வெளியே சொல்லக்கூடாது என தன்னை மிரட்டிய பத்து ஆசிரியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட மாணவி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். மாணவியின் பெற்றோர் தரப்பில் மாநில குழந்தைகள் நல ஆணையத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாணவியிடம் காவல்துறையினர், குழந்தைகள் நல அலுவலர் உள்ளிட்டோர் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் ஆலந்துறை பள்ளியில் ஒரே நேரத்தில் பத்து ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட ஆறு ஆசிரியர்கள் உள்ளிட்ட பத்து பேர் Kovai மாவட்டத்தில் வேறு வட்டாரத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதாகவும், அடுத்த ஓரிரு நாட்களில் நடைபெறவுள்ள பணி நிரவலின் போது ஆலந்துறை பள்ளிக்கு புதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. Kovaiயில் பள்ளி மாணவி ஒருவரிடம் ஆசிரியரே தவறாக நடந்து கொண்டது, அதை சக ஆசிரியர்கள் மூடி மறைக்க முயன்றதும் பெற்றோர்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.